வணக்கம். அன்றைக்கி ஒரு அறுநூறு what B L D C motor தான் சர்வீஸ் போயிட்டுருக்கு. இது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணி கொடுத்த ஒரு கஸ்டமருக்கு நம்ம பண்ணது ரெண்டு பேனல் போட்டு மோட்டாருக்குள்ளே எவ்வளோ சேறு இருக்குன்னு மட்டும் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ வீடியோ பண்ணி போடும்போது எப்போ பார்த்தாலும் கஸ்டமரே குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பல மாதங்களாக உள்ள சீல்டு அடி வாங்கி சேத்துக்குள்ளே விட்டு ஓட்டியிருக்காங்க மோட்டர். தெரியுதுங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு? ஃபுல்லாகவே சேறு தான். ரெண்டு பேரிங் போயிடுச்சு, சீல்டு அடி வாங்கிடுச்சு, போர்டு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. அப்படியே சேத்துக்குள்ளே எடுத்தாங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். தண்ணி கம்மியாக வந்திருக்கும், இல்லை மோட்டரை மேலே எடுத்து பார்த்துருக்கலாம். ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும் சேறு. ஆனால் இதுலேயே அந்த மோட்டார் ஓடிக்கிட்டு இருந்துக்கு. லாஸ்ட்டில் நேற்று ஓடலை அப்படின்னு சொன்னாங்க. சரி கடைக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். கடைக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கு இப்போ தான். இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணால் என்ன, தண்ணி கம்மியாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை மோட்டரை எடுத்து பார்க்கலாம். ஒரு எட்டு சைஸில் பத்து சைஸ் பேனர், ரெண்டு பேனர் இருந்தாவே போதும், மோட்டரை வந்து பட் பட்டாக பிரித்து பார்க்கலாம். இல்லை இந்த கயிறை நம்ம டைட் பண்ணி கட்டிட்டு வர்றது, தண்ணி ரொம்ப காலியாகுது அப்படின்னா அடியில் ஏதாச்சும் கூட வைக்கலாம், இல்லை ஏதாச்சும் வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சா பரவாயில்ல. இந்த அளவுக்கு சேர் வந்து ரிப்பேர் வருது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தேவையில்லாத செலவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியும் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். Bearing, water sealed, oil sealed, oil. இதில் இன்னொரு இது இம்ப்ளரும் பார்க்கணும். நம்ம இன்னும் பிரிக்கவே இல்லை. இதை பார்க்கணுன்னே நமக்கு ஷாக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. சேத்துக்குள்ளே விட்டு அடி அடின்னு அடித்து ஃபுல்லாக ஏறி வந்திருக்கு. இன்னும் மேக்னெட் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. இது வெளியே எடுக்கும்போது சென்டர் சாஃப்ட் எடுக்கும்போது மேக்னெட் என்ன உடஞ்சிச்சுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், சர்வீஸ் முடிச்சுட்டு மோட்டார் முடியுதான்றதே ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. அந்தளவுக்கு கொடூரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க மோட்டாரை. கழட்டி பிரிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன போயிருக்குன்னு பார்ப்போம். மோட்டார் எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. இம்ப்ளரை வந்து மூணு மணி நேரமாக ட்ரை பண்ணி லாஸ்ட்டில் உடச்சி தான் எடுத்தோம். ஆல்ரெடியே அது டேமேஜ் ஆகிருந்தது. அந்த காற்று பின்னில் போயிட்டு லாக் ஆகிட்டு இருந்தது. எவ்வளோ நம்ம ஹீட் பண்ணாலும் வரல. ரெண்டாவது டபிள்யூ ஃபார்ட்டி ஆயில் எது கொடுத்தாலுமே வேலைக்கு ஆகலை. லாஸ்ட்டில் சரி உடஞ்ச இம்ப்ளராக இருந்தாலும் இம்ப்ளரை மாற்ற தான் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் தூள் தூளாக அடித்து எடுத்தாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டில் எவ்வளோ சேறு இருக்குது பாருங்கள். அப்படியே சேறு காஞ்சி கட்டி கட்டியாக நிற்கிது. இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும், வைண்டிங் செக் பண்ணணும். பேரிங்லாம் சுத்தமாக உதவாது எதுவுமே. சீல்டு எல்லாமே மாற்றணும். மாற்றிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வைண்டிங் எல்லாமே செக் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. கேப் டாப் கேப் வந்து புதுசாக போட்டாச்சு. ரெண்டு பேரிங் புதுசாக போட்டாச்சு. இம்ப்ளர் புதுசு, போர்டு புதுசு, எம்பிபிடி கண்ட்ரோல் போர்டு புதுசு எல்லாம் ஃபிட் பண்ண போகிறோம். சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வயரோடய கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா வயர் கட் பண்ணிட்டு வந்தால் அது வயர் திரும்பவும் எங்களுக்கு அடிக்க தெரியாது, ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செட்டோடையே கழட்டி கொண்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் முடிஞ்சது. எல்லாமே க்ளோஸ் பண்ணி பக்காவாக முடிச்சாச்சு. ஒரு டெஸ்டிங் போட போகிறோம். தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் டெஸ்டிங் போட்டாச்சு. பேனல் ரெண்டு பேனல் லைன் கொடுத்துருக்கோம். அறநூறு வாட்ஸ் மோட்டருக்கு நானூற்றம்பது வாட்ஸ் ரெண்டு பேனல் வந்து லைன் கொடுத்துருக்கோம். ரன் ஆகிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் குறையும். இது ட்ரம்முக்குள்ளே இருக்கிறதுனால அப்படியே உள்ளவே ரொட்டீனாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் ஓட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் டெலிவரி கொடுக்க போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். Okay, bye.